கடைசி நாள் நெருங்க நெருங்க இந்த மார்க்கத்தினுடைய பரவலை, மார்க்கத்தை ஏற்போருடைய எண்ணிக்கையை அல்லாஹ் அதிகமாகிக் கொண்டே வருகிறார். உலகத்தில் நூற்றுக்கணக்கான கோடிகளில் பரவி கொண்டிருக்கிற இஸ்லாம் மட்டும்தான் வேகமாக மக்களால் தழுவப்படக்கூடிய முன்னணி மார்க்கங்களில் ஒன்று என்பது இங்கே நாம் நன்றாக புரிய வேண்டிய செய்தி. அதே சமயம் எதிர்ப்புகளும் வலுவாக இருக்கும். அது குர்ஆன் ஒத்துக்கொள்ளுகிறது, எதிர்ப்பு இருக்கும் என்பதை ஏற்றுக்கொள்ளுகிறது. அல்லாஹ் சொல்லுகிறான், யுரீதூன லியுத்ஃபிஉ நூரல்லாஹ், அல்லாஹுவின் ஜோதியை அணைக்க முயற்சிக்கிறார்கள். அந்த முயற்சி நடந்து கொண்டே இருக்கும். வயஅபல்லாஹு இல்லா யுதிம்ம நூரஹு, அல்லாஹ் அதை பூர்த்தியாக்காமல் விடமாட்டான். இந்த விஷயத்தில் இறைவன் மறுப்பாக இருக்கிறார். எனவே எதிர்ப்பு இல்லாமல் ஆகுமா? இல்லை, எல்லா காலத்திலும் எதிர்ப்பு இருக்கும். முந்தைய காலத்தை விட எதிர்ப்பு இன்னமும் வேகம் வருமே தவிர குறையாது. ஆனால் இங்கே ஒரு நகை முரண், ஒரு வித்தியாசமான அணுகுமுறை என்னவென்றால், எதிர்ப்புகளுக்கு இடையிலே தான் இது வேகமாக வளருகிறது. எதிர்க்காமல் இருந்தால் கூட ஒருவேளை இவ்வளவு வளர்ச்சி பெறுமா என்று தெரியாது. ஆனால் எதிர்க்க எதிர்க்க வேகமாக வருகிறது. வேறு வார்த்தையில் சொன்னால் எதிர்ப்பவர்களாலேயே இது வளர்ந்து கொண்டிருக்கிறது. நமக்கு தெரியும், எக்கச்சக்கமான நபித்தோழர்கள் அவர்களெல்லாம் ஒவ்வொரு போரிலேயும் எதிரணியிலே இருந்தவர்கள் தான். ஆனால் ஒரு சில நாட்களிலேயே இந்த பக்கம் வந்து நிற்கிறார்கள் மார்க்கத்தை தேடி. பரம எதிரிகளாக இருந்தவர்கள், வாளெடுத்துக் கொண்டு இஸ்லாத்திற்கு எதிராக யுத்த மைதானத்திலே நின்றவர்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு உள்ளிட்ட எக்கச்சக்கமான பேரின் வரலாறு அதுதான். அவர்களெல்லாம் துவக்கத்தில் எதிர்த்தவர்கள், பின்னாலே அவர்கள் தான் பாதுகாவலர்கள். இதுதான் இஸ்லாத்தினுடைய பியூட்டி. எப்போதும் இது இப்படித்தான். எதிர்க்க எதிர்க்க அந்த எதிர்ப்பாளர்களையே இஸ்லாம் உள்வாங்கிக் கொள்ளும், வாங்கி கொண்டு வளர ஆரம்பிக்கும். அது அந்த அடிப்படையில் எதிர்ப்பு நாளுக்கு நாள் வலுக்கும். இன்றைக்கும் அப்படிப்பட்ட எதிர்ப்புகள் நிறைய. காலம் செல்ல செல்ல எந்த மாதிரியான எதிர்ப்புகள் வரும் என்பதை ஒரு வரைபடம் போல் விளக்க வருகிற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், யூஷிகுல் உமமு அன் ததாஅ அலைக்கும், உங்கள் மீது எல்லா சமுதாயமும் பாயக்கூடும், உங்கள் மீது எல்லா சமுதாயமும் பாயக்கூடும். கமா ததாஅல் ஆக்கிலத்து இலா கஸ்அதிஹா, உணவு தட்டிலே வைக்கப்பட்ட உணவை நாலா பக்கமும் இருந்து கைகளெல்லாம் ஒரு தட்டை நோக்கி வைப்பது போல் உங்களை நோக்கி எல்லாருடைய கைகளும் பாயலாம் என்று எச்சரிக்கிறார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இஸ்லாம் என்பது ஒரு பக்கம் அல்ல, பலமுனை தாக்குதலுக்கு உள்ளாகக்கூடிய மார்க்கம். ஒரு காலம் இருந்தது, ஜிஹாது செய்தார்கள், யுத்த மைதானத்திலேயே எதிரிகள் சந்தித்தார்கள், பயங்கரமான சண்டை நடக்கும், பெரிய உயிர் சேதங்கள் நடக்கும். இதுவெல்லாம் ஒரு காலம். யுத்தங்களின் சண்டைகளின் காலமெல்லாம் போய் டெக்னாலஜி வளர துவங்கிய போது இஸ்லாமிய எதிர்ப்பும் வேறு வகையான டெக்னாலஜியில வந்தது. குறிப்பாக எழுத்திலே நிறைய எழுத ஆரம்பித்தார்கள். இந்த நூற்றாண்டிலும் கடந்த நூற்றாண்டிலும் பிரிண்ட் மீடியா, அச்சு ஊடகங்கள் உச்சகட்டத்தில் வளர்ச்சி அடைந்த போது ஒவ்வொரு ஆண்டும் இஸ்லாத்திற்கு எதிராக எக்கச்சக்கமான நூல்கள் எழுதப்பட்டது, கட்டுரைகள் வெளிவந்தது. இஸ்லாம் ஒரு பயங்கரவாத மார்க்கம், இஸ்லாம் ஒரு தீவிரவாத மார்க்கம், இஸ்லாமியர்கள் தீவிரவாதிகள், இஸ்லாமியர்களின் அடையாளங்களோ அவர்களின் இருப்போ ஒட்டுமொத்த உலகத்தின் அமைதிக்கு அச்சுறுத்தல், அவர்கள் இருப்பது நல்லதல்ல என்றெல்லாம் தொடங்கி எக்கச்சக்கமாக எழுதினார்கள். இப்போது இந்த துனியாவில் இந்த நூற்றாண்டில் இப்போது நாம் வாழுகிற இந்த காலத்தில் பிரிண்ட் மீடியாவிலிருந்து கொஞ்சம் விலகி மக்கள் எல்லாம் காணொளிகளை, விஷுவல் மீடியாவை, டிஜிட்டல் மீடியாக்களை அவர்கள் விரும்ப துவங்கி விட்டார்கள். இப்போது அதன் வழியாக வருகிறது. ஏதாவது காணொளிகளில், வீடியோக்களில், சினிமாக்களில், காட்சிகளில் இஸ்லாத்தை பற்றி தவறாக காட்சிப்படுத்துகிற வேலை தொடர்ந்து நடைபெறுகிறது. அச்சிலே உள்ள காலம் ஒரு பக்கம் அந்த பணியும் நடக்க, அதை விட வேகமாக சினிமாக்களின் வழியாக முஸ்லிம்களை தீவிரவாதிகள் என்று சொல்லுவது, பயங்கரவாதிகள் என்று சித்தரிப்பது, அந்த வேலை சமீப காலங்களில் அந்த விஷுவல் மீடியாவின் சார்பாக நிறைய வருகிறது. கடந்த ஆண்டுகளில் சர்வதேச அளவில் சர்ச்சைக்கு உள்ளாக்கப்பட்ட இன்னோசன்ட் ஆஃப் முஸ்லிம்ஸ் என்ற ஒரு திரைப்படம் ஒட்டுமொத்த நபிகளாரின் வாழ்வை கொச்சைப்படுத்தி, முஸ்லிம்களின் பலதார மனத்தை கொச்சைப்படுத்தி, அவர்களின் திருமண முறைகளை கொச்சைப்படுத்தி, இப்படி நிறைய படங்கள் வெளிவந்தது. இன்னோசன்ட் ஆஃப் முஸ்லிம்ஸை போல மிக கடுமையான எதிர்ப்புகளும் விமர்சனங்களும் வந்தது. ஆனால் அந்த திரைப்படங்களுக்கு பின்னாலே உண்டான இஸ்லாமிய வளர்ச்சி தான் யோசிக்க வேண்டும். முன்பை விட பலமாக அது ஊன்றி வளர்ந்ததே தவிர இந்த எதிர்ப்புகளாலோ இந்த விஷமத்தனமான பிரச்சாரங்களாலோ எந்த வகையிலேயும் அது தோய்ந்து போகவில்லை. அந்த அடிப்படையில் சர்வதேச அளவில் அல்ல, இந்திய அளவிலும் நிறைய திரைப்படங்கள், எல்லா திரைப்படங்களுடைய